அனைத்து நெருங்க அனைத்து இந்திய அண்ணா திரோட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அமைப்பு ரீதியாக மாவட்ட கழகங்களின் அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்களில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது தமிழகத்தில் புதுச்சேரி உள்பட எண்பத்தி ஒன்பது அமைப்பு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அனைவரையும் மாவட்ட வாரியாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியிருக்கின்ற நாம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தால் இந்த இயக்கத்தை தோற்றுவித்து உருவாக்கிய நிறுவன நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாட்டி தந்த வளர்த்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அவர்களுக்கும் நற்பெயர் கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அனைவரும் தங்களுடைய அந்தந்த மாவட்ட கழகத்திலுடைய இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம் பதிவு செய்ததன் அடிப்படையில் மீண்டும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை மாவட்டங்களுக்கும் வருவாய் மாவட்டங்களுக்கும் உள்ளடக்கிய கழக மாவட்டங்கள் உள்ளடக்கிய வருவாய் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வருவாய் மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் கூட்டத்தினையும் கூட்டி ஒரு பதினைந்து தினங்களுக்குள் அங்கேயும் அவருடைய கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற தொண்டர்களின் கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து எங்களுடைய நிலையான நீடித்த முடிவை நாங்கள் நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆய்வுக்கூட்டம் நடைபெற்று என்பதை தெரிவித்துக் நீங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கு ஏன்னா நீங்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ தேர்தலில் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்காக போகணும் அந்த பூத்து கமிட்டி ஏஜென்ட் எல்லாமே அடுத்தது போயிட்டு இருக்கு அது முக்கியமானது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக பவர்ஃபுல்லானது பூத்து கமிட்டி ஏஜென்ட் இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் எப்படி ஒன்று சேர்ந்துருக்க அது எந்த மாதிரி எந்த அளவில் இருக்கு இந்த ஒன்னாக தான் இணைந்து எதிர்க்க போகிறீங்களா திமுகவை எங்களை பொறுத்தவரையில் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நபர்கள் அனைவருக்கும் தெரியும் தமிழகத்தில் இம்மாதிரியான அரசியல் சூழல் எழுந்திருக்கிறது என்பது நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள் எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இணைந்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம் அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரைக்கும்

தான் அங்கே இரட்டை சின்னம் தரப்பட்டது அந்த தார்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர் தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்ற துறையிலும் இருந்தது அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது சுயேட்சை தான் நான் நின்றேன் ராமநாதம் நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் என்னை தோற்கடிப்பதற்கு அங்கே ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள் இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று பலாப்பழ சொன்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்றிருக்கு என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மிக்க குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த தீர்க்கும் கூட்டணிக்கு வருவது அதிமுக விரும்பவில்லை யார் விரும்புகிறார்கள் விரும்பல எங்களுக்கு அதை பற்றி தான் கவலை இல்லை எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகள் கருத்துக்களை கேட்டு இருக்கிறோம் மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்கு தொண்டர்களின் கருத்தையை கேட்டு இருக்கின்றோம் இவைகளெல்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம் எடப்பாடி அவர்கள் ஒருவேளை ஏற்றுக்கொள்ளத்துக்கு நான் எப்படி பார்த்து சொல்லுவேன் ஆனால் ஒன்று மட்டும் தெளிவான சொல்லிடுறேன் மத்திய அமைச்சர் நீங்கள் எல்லோரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி உள்துறை அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள் ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லோரும் கூடி பேசி அந்த கேள்வி ஆற்றை கேட்குறவங்க நீங்கள் பேசிக்கிட்டு அதை நான் கேள்விப்பட்டேன் உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்காதான் இருக்கிறது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்கள் ஏற்றா நல்லதா ஏற்கவில்லை என்றா நல்லதா ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் எங்க தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று அது அதுக்குள்ளேயே அவசரப்பட்ட பாஜக தலைமையோட இந்த கூட்டணி இருக்கிறோம்

எங்களுடைய உரிமை புரட்சி தலைவர் தலைவர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார் மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார் சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார் ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள் அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இயக்கத்தை மாண்பு அவர்கள் மிக உற்சானி கொம்புல்கள் கொண்டு யாராலும் வெல்ல இயக்கமாக உருமாக்கினாலும் ஒன்று கிடையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது என்று ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்தந்தி அன்னாரி சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு

பேசி முடிவு எடுக்கும் போது நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துறீங்க இப்ப பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா எல்லாருமே அதிமுக ரொம்பாங்க அந்த ரெட்டில யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்லை அது நல்லாவே தெரியும் இப்போ இவங்க விருப்பத்தை வந்து நீங்க எப்படி வந்து பிரதிபலிக்க போறீங்க அதுதான் சொல்லல இப்ப வாங்கி வச்சிருக்கிறோம் அதை ஆய்வு பண்ணுவோம் மாவட்டங்களில் நேரடியாக போய் இப்போ கூட்டத்தை நடத்த போகிறோம் அங்கே இருக்கிற கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சி உருவாக்கியவர்கள் இன்னும் இருக்கிறாங்க

அதாவது இதே எடப்பாடி பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சு வந்தார்னா திருப்பி இப்போ கூட்டணியில் சேர்ந்தார்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நம்ம வெற்றி பெற முடியும் ஓபிஎஸ் என்ன அண்ணாதிமுக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது மாற்றம் இருக்கு நிச்சயமாக வரும் வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல் அண்ணாதிமுக வெற்றி பெற முடியாது பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடைய எண்ணம் அர்த்தமே இல்லை சக்தியில் அனைவரும் வேண்டும் சொல்லிவிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பாரதிய ஜனதோட இருந்தாரு நாடாளுமன்றத்தில் அவரே கூட்டணியில் வெளியில வந்தாரு இப்ப கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறாரு நாளை மாறும் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் விருப்பம் நிறைவேறலாம் நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பான் பொதும சொல் வருத்தமளிக்கு திரும்ப திரும்ப கேட்டீங்க ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன் அவருடைய இலக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் அவரை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார் முன்னாள் ஒரு தலைவராக நீங்கள் என் அணியில் இருக்கக்கூடியவராக வந்து

சந்திக்கணும் கேங்கண்ணா அவர் உள்துறை அமைச்சராக இருக்கார் மத்தியில் கெட்டத்துன வாய்ப்பு கொடுப்பாங்க எனக்கு கேட்கல இப்போ நீங்கள் மத்திய அரசு யாரோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்க பிஜேபி தலைவரு எந்த வேணால் நைனா நாயிருந்த தலைவராக அவர் இருக்காரு நீங்கள் வந்து வேற யாரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க நல்ல நல்ல நண்பர் நைனா நாரன் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவேன் கொக்கியோ கூட்டம் வாங்கிட்டு இல்லை இல்லை ஏன்னா அதை குற்றம் இல்லை

நீதிமன்ற வழக்கு நடைமுறை நம்பிக்கை இருக்கும் நீதிமன்றம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கழக சட்ட விதி புரட்சித் தலைவர் உருவாக்கிய சட்ட விதி ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மாவர்களும் கடைப்பிடித்து வந்த சட்ட விதி எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவரே வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது அதற்காகத்தான் அதில் விட ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு போட்டியிடலாமென்ற சூழ்நிலை இருந்தது இப்போ என்ன பொதுச்செயலாளர் போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலர்கள் முன்மொழியணும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும் அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினோட நிர்வாகிகளாக இருக்கணும் அப்படின்னா யார் போட்டியிட முடியும் இவங்கதையும் போட்டியிட முடியும் சாதாரண தொண்டரோட இந்த இயக்கம் என்ன அப்போ தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள் மான்மிகு அம்மாவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ச பொதுக்குழியே தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம் அதெல்லாம் காற்றில் பறக்கவே அதுக்காக நாங்கள் உச்சநீதிமன்ற சென்று போராடி கொண்டிருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதல் கொண்டு செஞ்சு செய்திருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் கீழே வந்து கீழேந்து மறுபடியும் போய் அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து கீழந்து போய் நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும் சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங் இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டு நடந்துருக்கு சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்து விட்டு மீண்டும் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய நிறைவேறினா சந்தோஷம் உங்க ஆசை நிறைவேறினா சந்தோஷம் தர்ம ஆர நாங்கள் இணையும் போது நான் தான் ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை லட்சத்திற்கு கையெழுத்திட்டதான் இன்று இருக்கட்ட எம்எல்ஏகளும் எம்எல்ஏ நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏத்துக்கிட்டாரில்ல அவர் முதலமைச்சர் நான் ஏற்றுக்கிட்டேன் ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும் அது இப்பயே எப்படி சொல்ல முடியுமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருக்கிறது எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்

நான் அதை சொல்லலாமா சொல்லுங்க சொல்லுங்க தர்மமா அரசியல் தர்மமா அது தம்பி ஆறு பேரு தலைவர்கள் போய் சந்திச்சதிலே அவர் அதுக்கு பின்னாலேயும் வந்து அந்த ஆறு தலைவரும் நாங்க வந்து போய் நேரடியை பார்த்தோம்

குற்றம் முறிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுடைய தொண்டர்கள் உரிமைக்குழு தான் நடத்தியது வேறு யாருமே நடத்தலை இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவர்கள் நாங்கள் நன்றி சொல்ல கரம்பு இதெல்லாம் நீங்கள் என்னை மாட்டியம் நினைக்கிறீங்க

அனைவரும் இணைய வேண்டும் என்று தான் சொல்லுவோம் டெய்லி மதிப்பீடு போட்டுக்கிட்டே இருக்கு அறிக்கை வயலா டெய்லி ஒன்று ரெண்டு மூணு வந்துகிட்டே இருக்குது யார் போடுறீங்க யாருமே போட மாட்டேங்கிறீங்க இல்ல அரசு நிர்வாகத்தில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது அனைத்து நிலைகளில் டெய்லி எல்லாத்தையும் எல்லா சப்ஜெக்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன் நேற்று கூட ஒரு சப்ஜெக்ட் போட்டேன் அதுவும் இல்லை

உறுதியா உறுதியாரு கோவமல உங்களுக்கு இல்ல இல்ல அம்மா அம்மாவினார் திருவாரி மே